இந்த திருவண்ணாமலைக்கு வந்து பதினோரு மாதம்தான் ஆகுது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பல பிரச்சனைகள் வந்துட்டு மற்றவங்க கொடுக்குறதையும் பார்த்துட்டேன். நான் அதனால் வந்து மன நிம்மதியை தேடி தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் ஒரு பெரிய கோடீஸ்வரன். ஆனால் அந்த பணம் தேவையில்லை, நிம்மதி தான் வேணும். மனைவி தேவையில்லை, மகள் தேவையில்லை. எனக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் இங்கே கிடைக்குதுன்னா அது அந்த அண்ணாமலையாரோட அருள் தான். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐயா கேட்டாங்க, இறைவனை உணர்ந்திருக்கீங்களான்னு கேட்டாங்க. நான் உணர்ச்சி பூர்வமாகவே அது சொல்கிறேன், சத்தியமான உண்மை. நீங்கள் அவருடைய நாமத்தை அருணாச்சலேஸ்வரா அல்லது ஓம் நமசிவாயா என்ற நாமத்தை தொடர்ந்து ஒரு நாள் ஒரு ஐந்து முறையாவது, அதிகபட்சம் நீங்கள் நாள் முழுவதும் சொல்லக்கூடிய அவசியம் இல்லை, ஐந்து முறையாவது அந்த நாமத்தை காலை எழுந்து எழுந்தவுடன் தனது முதல் முதல் கடவுள் தன தாய் அவர்களை இருந்தாலும் சரி, இல்லை இல்லை என்றாலும் சரி, அவர்களை வணங்கி மற்ற அடுத்தது நம்ம அருணாச்சலேஸ்வரர் நினைச்சிட்டு உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அன்று வெற்றி அடைய வேண்டும் என்றது ஆண்டவன் கிட்ட நீங்கள் கேட்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் நிச்சயமாக காதில் கேட்பார். உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வெற்றியை கொடுப்பார். நீங்கள் நினைத்ததை எந்த விதமான ஏ நினைத்ததில் எந்த விதமான ஏமாற்றமும் இருக்காது என்பதில் சிறிது கூட எனக்கு ஐயமில்லை. இதை நான் உணர்ந்தேன். எனக்கு பணம் தேவையில்லை, பொருள் தேவையில்லைன்னு எல்லாத்தையும் ஒதுக்கும் போது தான் இப்போது எனக்கு இந்த பதினோரு மாசத்தில் அன்றாட தேவைக்கு என்னுடைய பணம் தேவை என்பதை மட்டும்தான் இப்போது எனக்கு தெரிகிறது. ஆனால் கடவுளை வந்து தினமும் உணர்கிறேன் ஒவ்வொரு மனிதர் மூலமாக. இன்று இந்த சுற்றுவார சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து சிவனடியார்களில் மூவாயிரம் பேர் இருப்பதாக கணக்கு கணக்கெடுத்துள்ளார்கள். ஆனால் உண்மையாகவே அருணாச்சலேஸ்வரருடைய உணர்ந்தவர்கள் என்று பார்த்தால் இருநூறு பேர் கூட கிடையாது. மற்றவர்கள் அனைவருமே ஏமாற்றக்கூடியவர்கள், மற்றவர்களை கெடுக்கக்கூடியவர்கள், மற்றவர்கள் நலனை நலன் மீது மோசமான நம்பிக்கை வைப்பவர்கள். அவர்களுக்கு தேவை வருகின்றவர்கள் பத்து ரூபாய் கொடுத்தால் போதும், ஐந்து ரூபாய் கொடுத்தால் போதும், மாலை கரெக்டாக போய் குடிக்க சென்று விடுவார்கள். இதுதான் அவர்களுடைய அன்றாட தேவை. எனது தேவை அது அல்ல. டீ நான் ஸ்மோக் பண்ணுவேன், இப்போ வந்து அது ஒன்று மட்டும் கொஞ்சம் பண்ணிட்டு இருக்கேன். அதனால நாம் வந்து எதை நினைச்சு போறோமோ அந்த பாதை சரியானதா என்று ஒரு முறை நீங்கள் ஆலோசித்து பாருங்கள். யாரிடமும் நாம் செய்யும் செயலுக்கு ஆலோசனை கேட்டால் அது வேறு விதமாகத்தான் போய் முடியும். இதைவிட ஒரு சிறப்பான ஒரு ஒரு தெளிவான ஒரு ஸ்பீச் என்னால் வந்து இப்போ கொடுக்க முடிஞ்சதுக்கு நான் வந்து உங்கள் காலில் தான் விழுந்து கேட்கணும். அவர்கிட்ட கேட்கும்போதே அவர் ஒரு உயர்ந்த மனிதன் தான். ஆனால் அவர் மீது எந்த விதமான இதுவும் கிடையாது. நான் இங்கே வந்து பதினோரு மாசமா இதுதான் இந்த அம்பாளுடைய எதிர்க்க தான் நான் இருக்கேன்.
பல பேருக்கு வந்துட்டு நான் வந்து எல்லாத்துக்கும் வந்துட்டு அவங்களுக்கு வந்து தேவையான நன்மையை தான் செய்கிறேன், நன்மையை தான் சொல்கிறேன், நன்மையை தான் வந்து இன்னமும் செய்வேன். ஆனால் என்னுடைய மன திருப்தி வந்து இங்கே இருந்து நகர்ந்தா என்னுடைய வீட்டிற்கு போனால் மீண்டும் அது கிடைப்பதில்லை. ஓர் இரவு கூட என்னால் அங்கு தங்க முடிவதில்லை. மீண்டும் அவர் என்னை அழைப்பது போல் தெரிந்து நானே உணர்ந்து நானே இங்கு ஓடி வந்திருக்கிறேன். ஆகையினால்
இந்த பதினோரு மாசத்துல எத்தனை தடவை வீட்டுக்கு போயிருக்கீங்க?
ஒரு முறை போயிட்டு அசிங்கப்பட்டு திரும்பி வந்திருக்கிறேன். என்னுடைய ஒரே ஒரு தவறு, நான் முதலில் நீங்கள் யாரும் மகன் மகளை நம்பாதீர்கள், மனைவியை நம்பாதீர்கள் என்று யாராவது கூறியிருந்தால், ஒரு கோடீஸ்வரன் மகனாக நான் ஒரு ஏழை பெண்ணை திருமணம் செய்து அவர்களை இன்று கோடீஸ்வரர்களாக மாற்றிவிட்டு எனக்கு மரியாதை இல்லாமல் சொல்ல முடியாத ஒரு பொருளால், ஏன் சொல்லுகிறேன், காலில் அணிகிற அணிகலனாலையும் வீட்டை சுத்தம் செய்கிற துடப்பத்தாலையும் அசிங்கப்படுத்தி நான் வெளியே சொல்லாமல் கொள்ளாமல் வந்தவன்.
உங்க குழந்தை
மீண்டும் சமீபத்தில் ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்பு சென்றேன். என்னை பேத்தியை பார்க்க வேண்டும் அல்ல, என்னுடைய மகளை பார்க்க வேண்டும் அல்ல, என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும் அல்ல. ஒரு ஒரு கோடியே முப்பத் அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கொடுத்து மறைமலை நகரில் சொந்தமாக வீடு வைத்திருக்கிறேன். அது மட்டும்தான் என் பேரில். அவர்களிடம் நான் கடைசியாக என்னுடைய அப்பா கொடுத்தது ரெண்டே முக்கால் கோடி. பெரிய ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரனாக பிறந்து நாங்கள் மொத்தம் எட்டு பேர். இந்த எட்டு பேருமே கோடீஸ்வரராக தான் எங்களை வளர்த்தார், கோடீஸ்வரனாக ஆக்கிவிட்டார். ஆனால் நான் ஒருவன் மட்டும் ஏழு பேரையும் அவர்களையும் இந்த கோடீஸ்வரர் அதே என்னை கொடுத்த அந்த அறிவுரையை நான் ஏற்காத பட்சத்தில் என் மனைவி மகன் தான்
உங்கள் பெயரில் வந்து வீடு இருக்கிறதா?
நிச்சயமா என்னுடைய பெயரில் தான் இன்று வரை என் பெயரில் தான்.
இன்று வரை உங்கள் பெயரில்.